Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அரிசி பருப்பில் ரொம்ப கம்மியான செலவில் காலையில் டிஃபன் எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் நூறு கிராம் அளவு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். கால் டம்ளர் அளவு துவரம்பருப்பு, ரேஷன் துவரம்பருப்பு தான் எடுத்துட்டுக்கிறேன். ரேஷன் அரிசியில் உள்ள பிசு பிசுப்பு இல்லாமல் அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி நல்லா ஒரு ஏழுலேருந்து எட்டு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கல்லுப்பு போட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிகட்டினதுக்கப்புறம் நல்லா அரிசியும் பருப்பும் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி ஒரு மூணு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு அரிசியும் பருப்பையும் கழுவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துற வேணாம். இதையே நீங்கள் வடை மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு நிறைய தண்ணி சேர்க்காம வடை மாவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. வாசனைக்காண்டி ஜீரகம் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துருக்கனால கொஞ்சமாக பார்த்திங்கன்னா காயத்தூள் சேர்த்துக்கலாம். கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்குனது இந்த மாவு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வடைக்கு கூட இதே மாதிரி கலந்து நீங்கள் வடை மாவு கூட நீங்கள் வடை கூட தட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம், கேரட்டு, கொ கொத்தமல்லி தழை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் நான் முருங்கைக்கீரை சேர்த்துட்டுக்கிறேன். முருங்கைக்கீரையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். இது நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து கொடுத்து அடித்து விட்டுக்கலாங்க. இதே மாவை தண்ணி ஊற்றாமல் நல்லா கட்டியாக நீங்கள் அரைச்சி இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது நல்லா கீரை வடை மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் சூப்பராக நல்லா ஹெல்த்தியாக முருங்கைக்கீரை வடை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கரண்டி அளவு மாவு நம்ம கலந்து வச்சுருந்த மாவை சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கையில பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்ததை பார்த்திங்கன்னா திருப்பி போட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து ரெண்டு பக்கமுமே ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்து நம்ம சர்வ் பண்ணிட்டா போதுங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, கேரட்டு எல்லாமே சேர்த்துருக்கு. இதில் பருப்பும் சேர்த்துருக்கு. நல்லா ஹெல்த்தியான காலையில் டிஃபன். நீங்களும் இந்த டிஃபன் ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னா உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.